இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெயை போலிருக்கும். நூற்றி நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் ஐந்தாம் வசனம். வாலிபன் ஒருவன் குறிப்பிட்ட பேங்கின் தலைமையகத்தில் வேலை பார்த்து வந்தான். அவனுடைய மேனேஜர் அவனுடைய வேலையின் குறைபாடுகளை சுட்டி காட்டும் போது அவன் சினமடைந்து அதிக டென்ஷன் ஆவதுண்டு. வருட கணக்கு முடிவு பகுதியிலே வேலை அதிகமாக இருந்ததால் அந்த வாலிபன் சில வேலைகளை தப்பும் தவறுமாக செய்ததால் அவனுடைய மேனேஜர் அவனுடைய தவறை கண்டித்து பேசினார். அவன் தன் தவறை ஒரு நாளும் திருத்திக் கொள்ள முயற்சிக்கவே இல்லை. மேலும் அந்த அலுவலகத்தை விட்டு வேறொரு பகுதியில் உள்ள அந்த பேங்கின் பிரான்ச் அலுவலகத்திற்கு சென்று விட்டான். அவன் மனதிலே தற்போது பிரச்சனை முடிந்தது, இனி அந்த மேனேஜரை சந்திக்க தேவையில்லை என்று எண்ணிக்கொண்டான். ஆனாலும் அவனோ புதிய பேங்கிலும் அடிக்கடி சில தவறுகளை செய்து வந்தான். அந்த தவறுகளை திருத்திக் கொள்ள முயலவே இல்லை. மாதங்கள் கடந்து சென்றது. அவனுடைய முன்னிலைமையை குறித்த செய்தி அவனுடைய தற்போதைய மேனேஜருக்கு தெரிய வந்தது. ஏற்கனவே அவனுடைய வேலையில் அதிருப்தி அடைந்திருந்த மேனேஜர் அவனை வேலையிலிருந்து நீக்கிவிட வேண்டும் என முடிவு செய்து அடிக்கடி அவனுடைய தவறுகளை பற்றியே பேச ஆரம்பித்தார். அவனால் அதை தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அதனால் சில மாதங்களில் அவன் தன் வேலையை ராஜினாமா செய்துவிட்டான். ஆம், எனக்கு அருமையானவர்களே, நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் யாவரும் பரலோகம் நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த யாத்திரையானது நாம் உலகின் எந்த பகுதிக்கு சென்றாலும் முடிந்து போவதே இல்லை. இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுக்கு தப்பிச் சென்றாலும் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றி திரியும் எதிராளியாகிய பிசாசானவன் நம்முடைய பலவீனமான பகுதியையே எப்போதும் தாக்கிக் கொண்டிருப்பான். நம்முடைய நலனுக்காக நியமிக்கப்பட்ட ஊழியர்கள், மூப்பர்கள் நம்முடைய பலவீனங்களை சுட்டி காண்பிக்கும் போது மனதிலே வேதனைகள் நமக்கு உண்டாகலாம். நீதிமான்கள் நம்மை தயவாய் குட்டி கடிந்து கொள்ளும் போது நாம் அதை பணிவாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏனெனில் நீதிமான்கள் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்வது என் தலைக்கு எண்ணெயை போலிருக்கும், என் தலை அதை அல்ல தட்டுவதில்லை என்று வேதம் கூறுகிறது. தேவனுடைய வார்த்தை நமக்கு நேராய் வரும்போது இருதயத்தை கடினப்படுத்தக் கூடாது. இருதய கடினம் என்பது நம்மை தேவனை விட்டு முற்றிலும் பிரித்துவிடும். தேவனின் வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிய விடாமல் நம்மை தடுத்துவிடும். ஆகையால் நாம் எப்போதும் தேவ சமூகத்தில் நமது இருதயங்களை ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
கடினப்பட்டு போயிருக்கும் இருதயம் தேவ சமூகத்தில் உடைக்கப்பட வேண்டும். நொறுங்குண்டதும் நறுங்குண்டதுமான இருதயத்தை நீர் புறக்கணியீர் என்று தாவீது பாடிய பிரகாரம் நமது இருதயம் நொறுங்குண்டதாய் தேவ சமூகத்தில் அர்ப்பணிப்போடு இருந்தால் நிச்சயம் தேவன் நம்மை ஏற்று பாதுகாப்பார். ஆம் பிரியமானவர்களே, இன்று நமது நிலை என்ன? தேவ சத்தத்திற்கு செவி கொடுக்க தயங்கி நிற்கிறோமா? எத்தனை தடவைகள் எச்சரிக்கப்பட்டும் நம் தவறுகளை திருத்திக் கொள்ளாதபடி அடம் பிடித்தவர்களாய் நம் மனம் போன போக்கில் வாழ்கிறோமா? தேவன் பேசும் மெல்லிய சத்தத்திற்கு செவி கொடுக்காமல் காதை அடைத்துக் கொள்கிறோமா? எச்சரிப்பின் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறவனோ ஆபத்தில் சிக்கிக் கொள்ளாமல் பாதுகாக்கப்படுவான். எனவே தேவன் நமக்கு உணர்த்திய காரியங்களை ஒரு முறை சிந்தித்து பார்ப்போம். அதற்கு கீழ்ப்படிய நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, தவறுகளை அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே செய்யும் போது அப்பா அதை ஊழியர்கள் ஆண்டவரை சுட்டி காண்பிக்கும் போது ஆண்டவரே ஸ்தோத்திரம் அதை திருத்திக் கொள்ளக்கூடிய கிருபைகளை அப்பா அந்த மனதை ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பீராக ராஜா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நான் எதில் தவறினோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்பா கர்த்தருடைய வசனம் ஆண்டவர் வெளிப்படும் போது ஊழியர்கள் அப்பா ஸ்தோத்திரம் மூலம் கர்த்தருடைய வார்த்தை வெளிப்படும் போது ஆண்டவரே அவற்றை கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே உணர்ந்து கீழ்ப்படிந்து எச்சரிப்பின் சத்தத்திற்கு செவி கொடுத்து ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா இருதய கடினத்தை விட்டு விலகி அப்பா உம்முடைய சத்தத்துக்கு செவி கொடுக்கக்கூடிய கிருபைகளை கொடும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.